சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி வழங்காததால் தமிழக அரசுக்கு 12,000 கோடி ரூபாய் கூடுதல் செலவு ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நடைபெற்ற நிதி நிர்வாகம், எரிசக்தி பணியாளர் நலன் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்திற்கு அவர் பதிலளித்து பேசினார். அப்போது மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு தமிழக அரசு செலவழித்த தொகையை கொண்டு 25,000 புதிய பேருந்துகளை வாங்கியிருக்க முடியும் என்று கூறினார்.
ஏறத்தாழ 12,000
இந்த விவகாரத்தில் மத்திய அரசு நியாயமற்ற முறையில் நடந்து கொள்வதாகவும் தங்கம் தென்னரசு குற்றம் சாட்டினார்.
நாம் இந்த திட்டத்திற்கான முழு செலவையும் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தமிழ்நாடு அரசிற்கு மிக கடுமையான நிதிச்சுமையை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு நியாயமற்ற செயலினால் மாநில அரசிற்கு இந்த வருடம் மட்டும் ஏறத்தாழ 12,000 கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் வந்திருக்கிறது. அரசினுடைய மற்ற திட்டங்களுக்கெல்லாம் இந்த 12,000 கோடி ரூபாயை நாம் அதற்காக ஒதுக்கி செலவழித்திருந்தால், நான் ஒரு புள்ளி விவரத்தை சொல்வேன், நாம் 25,000 புதிய பேருந்துகளை அதன் மூலமாக நம்முடைய வாங்கியிருக்கலாம். நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய பேருந்துகளுடைய எண்ணிக்கையை அதன் மூலமாக நாம் இரு மடங்காக உயர்த்தி இருக்கக்கூடிய வாய்ப்பை நாம் பெற்றிருக்க முடியும். அதே போல 30,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு கிராம சாலைகளை நாம் இன்றைக்கு அமைத்து முடித்திருக்கலாம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.